கரூர் தாந்தோணி மலையிலே இருக்கின்ற அரசு கலைக்கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் எஸ் ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்றைக்கு எங்களுடைய கல்லூரி துவங்கி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஒட்டி பொன்விழா கொண்டாட்டங்களின் துவக்கமாக ஒரு மாபெரும் பேரணியை நாங்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பேரணியிலே ஐந்தாயிரம் மாணவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரணி கல்லூரியிலே துவங்கி சுங்ககேட்டு வரை சென்று மீண்டும் கல்லூரியை வந்தடையும் வகையிலே இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பேரணியை இந்திய திருநாட்டின் பாராளுமன்றத்தின் துணை சபாநாயகர் மாண்புமிகு தம்பித்துரை அவர்கள் மற்றும் தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு விஜயபாஸ்கர் அவர்கள் ஆகியோர் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பேரணியை தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் இந்த பொன்விழா நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்த இருக்கின்றோம். பல்வேறு கருத்தரங்குகள், போட்டிகள், விளையாட்டுப் போட்டிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் தொடர்ந்து சிறப்பாக நடத்தி இந்த பொன்விழா நிகழ்ச்சிகளை இங்கே நடத்தவிருக்கிறோம் என்பதை மிகுந்த பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.